ஆறுதல் சொல்ல எனக்கு வார்த்தைகளே இல்லை. நடிகனாலாம் இல்லை, ஒரு சாதாரண குடிமகனா, ஒரு சக மனிதனா அதை பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டு மக்கள் சார்பாக நான் அதை பண்ணுறதுக்கு தகுதியோ உரிமையோ இருக்கான்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அதை செய்யாமல் என்னால் இருக்க முடியல. தம்பி சார், நம்ம மக்கள் சார்பாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் உங்ககிட்ட நடந்துக்கிட்ட விதத்துக்காகவும் உங்களுக்கு செஞ்சிருக்க வேண்டிய மரியாதையை செய்யாமல் போனதுக்காகவும் சேர்த்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்களை மன்னிச்சு.
சார், உங்க மனசு எனக்கு புரியுது. உங்க நல்ல எண்ணத்துக்கு நன்றி. ஆனா இப்படி மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா நீங்க பெரிய மனசு பண்ணி மன்னிப்பு கேட்டு நான் அதை ஏற்றுக்கிட்டா இந்த விஷயம் இதோட முடிஞ்சு போயிடும். ஒண்ணுமே மாறாது. அதை என்னால் ஒத்துக்க முடியாது. அதனால நான் மன்னிக்க மாட்டேன். மிஸ்டர் சூர்யா, நான் நிரபராதின்னா ஒரு குற்றவாளி இருக்கணும்ல, அது யாரு? இந்த கேள்விக்கெல்லாம் விடை கிடைச்சே ஆகணும். ஏன்னா ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணிச்சவங்களை மதிக்க தெரியாத எந்த நாடும் வல்லரசானதாக சரித்திரமே இல்லை. அதே நேரத்தில் இந்த கேஸில் என்ன அழிக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஆனா அதை விட பல மடங்கு பேர் பயமே இல்லாம என்னை நிரபராதின்னு நிரூபிக்க என் கூடவே நின்று போராடினாங்க. அதனாலதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நாட்டு மக்களோட நல்ல எண்ணத்து மேலையும் இந்த நாட்டோட நேர்மை மேலையும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. எனிவே, உங்க நல்ல எண்ணத்துக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.